மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
சென்னை மெரினா கடற்கரையில் இரண்டாம் கட்ட நீலக்கொடி சான்றுக்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் இம்மாத இறுதிக்குள் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்பட உள்ளது. சென்னை மெரினா கடற்கரையை நீலக்கொடி சான்றிதழ் கடற்கரையாக மாற்ற அரசு சார்பில் 4 கட்டங்களாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முதற்கட்டமாக மெரினா நீச்சல் குளம் அருகே 1 ஏக்கர் பரப்பளவில் 7 கோடியே 31 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நவீன வசதிகளுடன் கூடிய பகுதி கடந்த ஆண்டு துணை முதலமைச்சரால் பயன்பாட்டுக்கு திறக்கப்பட்டது. அண்மையில் இரண்டாம் கட்ட திட்டப் பணிகள் காமராஜர் சாலை விவேகானந்தர் இல்லம் எதிரே 1 ஏக்கர் பரப்பளவில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. முதற்கட்டத்தில் உள்ளது போன்றே மூங்கில் இருக்கைகள், மூங்கில் குடைகள், கண்காணிப்பு கோபுரம், 4 இடங்களில் விளையாட்டு பகுதி அமைக்கப்படுகிறது. மேலும் படிப்பகம், சுய புகைப்பட பகுதி, கழிவறை உள்ளிட்ட வசதிகளும் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளன. தற்போது முகப்பு பகுதி சீரமைப்பு, மின் விநியோகம், நிர்வாக பகுதி அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இன்னும் சில நாட்களில் இரண்டாம் கட்ட நீலக்குடி சான்றுக்கான பகுதி திட்டப்பணி நிறைவு பெற்று இம்மாத இறுதிக்குள் பயன்பாட்டுக்கு வரவுள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் இரண்டாம் கட்ட நீலக்கொடி சான்றுக்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் இம்மாத இறுதிக்குள் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்பட உள்ளது. சென்னை மெரினா கடற்கரையை நீலக்கொடி சான்றிதழ் கடற்கரையாக மாற்ற அரசு சார்பில் 4 கட்டங்களாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முதற்கட்டமாக மெரினா நீச்சல் குளம் அருகே 1 ஏக்கர் பரப்பளவில் 7 கோடியே 31 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நவீன வசதிகளுடன் கூடிய பகுதி கடந்த ஆண்டு துணை முதலமைச்சரால் பயன்பாட்டுக்கு திறக்கப்பட்டது. அண்மையில் இரண்டாம் கட்ட திட்டப் பணிகள் காமராஜர் சாலை விவேகானந்தர் இல்லம் எதிரே 1 ஏக்கர் பரப்பளவில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. முதற்கட்டத்தில் உள்ளது போன்றே மூங்கில் இருக்கைகள், மூங்கில் குடைகள், கண்காணிப்பு கோபுரம், 4 இடங்களில் விளையாட்டு பகுதி அமைக்கப்படுகிறது. மேலும் படிப்பகம், சுய புகைப்பட பகுதி, கழிவறை உள்ளிட்ட வசதிகளும் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளன. தற்போது முகப்பு பகுதி சீரமைப்பு, மின் விநியோகம், நிர்வாக பகுதி அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இன்னும் சில நாட்களில் இரண்டாம் கட்ட நீலக்குடி சான்றுக்கான பகுதி திட்டப்பணி நிறைவு பெற்று இம்மாத இறுதிக்குள் பயன்பாட்டுக்கு வரவுள்ளது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.